ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் மூணு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு கிராம் கோல்டு காயினை எப்படி நம்ம ஈஸியாக வாங்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். என் ரியல் லைஃப்பில் எனக்கு பன்னெண்டு லட்சம் கடன் இருந்தப்போ அதை நான் எப்படி சால்வ் பண்ணேன் அப்படின்றத ஒரு பிளேலிஸ்ட்டாக க்ரியேட் பண்ணியிருக்கேன். டுவெல் லேக்ஸ் டெப்ட் ப்ராப்ளம் சொல்யூஷன்னு. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். என் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கிராம் கோல்டு காயின் வாங்குறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு மணி சேவிங் டிப்ஸை பார்த்துருவோம். நம்ம லைஃப்பில் மூணு சேவிங்ஸை நம்ம பண்ண முடியும். Daily savings, weekly savings, monthly சேவிங்ஸுன்னு. இந்த மூணு சேவிங்ஸும் எப்படி பண்ணலான்னா, டெய்லி நம்ம வீட்டில் பால் வாங்குவோம், காய்கறி வாங்கும் பொழுது நம்ம கிடைக்கிற சேஞ்சஸ் எல்லாம் உண்டியலில் போட்டு வைக்கலாம். வீக்லி சேவிங்ஸு வீக்லி சேவிங்ஸுன்னா நம்ம வாரத்துக்கு ஒரு முறை ஃப்ரூட்ஸ் வாங்குவோம், வெஜிடபிள் வாங்குவோம், நான்வெஜ் வாங்குவோம். அது மாதிரி வாங்கும் பொழுது கிடைக்கிற அமௌண்ட்டெல்லாம் நம்ம போட்டு வைக்க முடியும். நான் வந்து வீக்லி சேவிங்ஸில் ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள், நான்வெஜ் எல்லாம் வாங்கும் பொழுது கிடைக்கிற அமௌண்ட்டெல்லாம் வந்து இந்த உண்டியலில் ஒரு வருஷமாக போட்டுக்கிட்டு இருக்கேன். Last year June month start பண்ணேன். இன்னும் உடைக்கலை. நான் ஊருக்கு போகும்போது ஓப்பன் பண்ணி எவ்வளோ அமௌண்ட் இருக்குதுன்னு சொல்லி எதனா வாங்கிக்கிட்டு வரலான்னு சொல்லி ஒரு பிளானில் இருக்கேன். இது மாதிரி தான் வார செலவுகள்லேருந்து நான் சேவிங்ஸை பண்ணுறேன். மந்த்லி சேவிங்ஸு மந்த்லி சேவிங்ஸுன்னு பார்த்திங்கன்னா மந்த்லி சேல்ரி வந்த உடனே என் ஹஸ்பண்ட் எனக்கு சேல்ரி செலவுக்கு கொடுக்கும் பொழுது அதிலேருந்து ஐநூறுரூபா எடுத்து இந்த உண்டியலில் போட்டுருவோம். பாப்பா கையில் கொடுத்து நூறுரூபா தனியாகவும் போடுவேன். இது வந்து மந்த்லி சேவிங்ஸு உண்டியல். இதையும் வந்து ஓப்பன் பண்ணும்போது நான் வீடியோவாக போடுறேன். ஃபெஸ்டிவல் சேவிங்ஸு, நாங்கள் வந்து கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுவோம். அப்படி கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணும் பொழுது பாப்பாவுக்கு மட்டும் ஒரு ஒரு டைமில் ட்ரெஸ் எடுப்போம். ஒரு ஒரு டைமில் மூணு பேருக்கும் ட்ரெஸ் எடுப்போம். அப்படி ட்ரெஸ் எடுக்கும் பொழுது கிடைக்கிற அமௌண்ட்டை நான் என்ன பண்ணுவேன், ஃபெஸ்டிவல் சேவிங்ஸுன்னு நான் தனியாக இந்த உண்டியல்லையே போட்டு வச்சுருவேன். நூறுரூபா ஐநூறுரூபா கிடச்சதுன்னா மந்த்லி உண்டியலில் போடுவேன். அப்படி ஐம்பது ரூபாய், இருபது, நூறுன்னு கிடச்சதுன்னா அதை வந்து வீக்லி சேவிங்ஸ் உண்டியலில் போட்டுருவேன். இது மாதிரி வந்து நான் மணி சேவ் பண்ணுறேன். இப்படி நீங்களும் வந்து உங்கள் ரியல் லைஃப்பில் இந்த சேவிங்ஸ் எல்லாம் பண்ண முடியும்னா பண்ணி இந்த கோல்டு காயின் வாங்குறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போது நம்ம வந்து அரை கிராம் கோல்டு காயினை நம்ம மூணு மாதத்தில் எப்படி வாங்கலான்னு பார்க்கலாம். ஏன்னா வந்து எல்லாராலையும் ஒரு கிராம் கோல்டு காயினை வாங்க முடியாது. இப்போ இருக்கிற தங்க விலை ஏற்றத்தில் மிடில் கிளாஸ் மக்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சில குடும்பங்களுக்கு ஒரு மாத சம்பளமே எட்டாயிரரூபா கூட இருக்கும். அந்த எட்டாயிரரூபா எடுத்துகிட்டு போய் ஒரு கிராம் தங்கத்தை நம்ம வாங்கி விற்க முடியாது. அப்படி இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணலான்னா மூணு மாதத்துக்கு ஒரு தடவை அரை கிராம் தங்கம் வாங்கிறதுக்காவது நம்ம ஒரு அமௌண்ட்டை சேவ் பண்ணணும். ஃபஸ்ட்டு அரை கிராம் தங்கம் மூணு மாதத்தில் வாங்கிறதுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு நம்ம சேவ் பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க.
அரை கிராம் தங்கம் மூணு மாதத்துக்கு ஒரு முறை எப்படி வாங்கலான்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். நான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்பொழுது ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு கிராம் தங்கத்துடைய விலை அஞ்சாயிரத்தி எட்நூற்றி பத்து ரூபா. இந்த அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா ஏறலாம் அல்லது இறங்கலாம், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கேல்குலேஷன் பண்ணிக்கோங்க. நான் இந்த ஒரு கிராம் தங்கம் வாங்கிறதுக்கு நம்மளுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்படும்னு ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். இந்த அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூற்றி பத்து ரூபான்றது வெறும் தங்கத்துடைய விலை மட்டும்தான். இந்த அமௌண்ட்டு நம்ம கொடுத்து வாங்க முடியாது. ஏன்னா இந்த ஒரு கிராம் தங்கத்துக்கு ஜிஎஸ்டி மூணு பர்சன்டேஜ் போடுவாங்க, வேஸ்டேஜ் வந்து ரெண்டு பர்சன்டேஜ் போடுவாங்க. அப்படி போடும் பொழுது இந்த எட்டாயிரத்தி ஐநூறுரூபா விட எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு தான் தேவைப்படும். அதை தான் இந்த கேல்குலேஷனில் போட்டிருக்கேன். நம்ம எட்டாயிரத்தி ஐநூற்றி பத்து ரூபா ரெண்டு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போட்டாங்கன்னா நூற்றி எழுபது ரூபா நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு ஜிஎஸ்டி எப்படி போடுவாங்கன்னா தங்கத்துடைய விலை ப்ளஸ் நம்ம பே பண்ண வேண்டிய வேஸ்டேஜ், இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுவாங்க. அது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி தான் நம்மளுக்கு மூணு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி போடுவாங்க. ரெண்டுத்தையும் ஆட் பண்ணோம்னா எட்டாயிரத்தி அறநூற்றி எண்பது ரூபா வரும். இந்த எட்டாயிரத்தி அறநூற்றி எண்பது ரூபாய்க்கு தான் இந்த மூணு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி போடுவாங்க. அப்படி போட்டால் இரநூத்தி அறுபது ரூபா வரும். இரநூத்தி அறுபது புள்ளி நாலு ஜீரோ ஆறுன்னு வரும். இந்த அமௌண்ட்டு தான் ஜிஎஸ்டி அமௌண்ட்டு. ஆல்ரெடி வந்து கோல்டு ரேட்டு ப்ளஸ் ரெண்டு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் எட்டாயிரத்தி அறநூற்றி எண்பது ப்ளஸ் மூணு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி இரநூத்தி அறுபது, மொத்தம் ஆட் பண்ணோம்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா நம்மளுக்கு தேவைப்படும். ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு கிட்ட ஒரு கிராம் தங்கம் வாங்கிறதுக்கு நம்மளுக்கு தேவைப்படும். இப்படி தான் வந்து ஜிஎஸ்டி வேஸ்டேஜ் எல்லாம் நம்மளுக்கு கேல்குலேட்டு பண்ணுறாங்க கோல்டு காயினாக வாங்கும் பொழுது. இப்போது நம்ம இந்த எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபாவை ரவுண்டப் பண்ணிவிடுவோம், ஒம்பதாயிரம் ரூபாய். இப்போ இந்த ஒம்பதாயிரம் ரூபாவை நம்ம மூணு மாதம் சேவ் பண்ண போகிறோம் அரை கிராம் தங்கம் வாங்குறதுக்கு. ஒம்பதாயிரம் ரூபாய் டிவைடட் பை ரெண்டு நாலாயிரத்தி ஐநூறுரூபா தேவைப்படும். மூணு மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம அரை கிராம் தங்கம் வாங்கினோன்னா இந்த நாலாயிரத்தி ஐநூறுரூபாவை மூணு மாதத்தில் எப்படி சேவ் பண்ணலான்னா, மூணு மாதத்துக்கு ஒரு முறை நம்ம அரை கிராம் தங்கம் வாங்கினோன்னா ஒரு நாளைக்கு நம்ம ஐம்பது ரூபாய் எடுத்து வைக்கணும். நாலாயிரத்தி ஐநூறுரூபா டிவைடட் பை தொண்ணூறு, நம்ம வந்து தொண்ணூறு நாள் சேவ் பண்ணோம். மூணு மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம அரை கிராம் தங்கம் வாங்கினோன்னா ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபாய் நம்ம எடுத்து வச்சோம்னா தொண்ணூறு நாளில் நம்மளால் அரை கிராம் தங்கம் ஈஸியாக ஜிஎஸ்டி வேஸ்டேஜ் ரெண்டு பர்சன்டேஜ் கொடுத்து வாங்க முடியும். இது வந்து அரை கிராம் தங்கம் வாங்கிறதுக்கு அமௌண்ட்டு இந்த முறையில் சேவ் பண்ணோம். இதுவே வந்து ஒரு கிராம் தங்கம் வாங்கணும் மூணு மாதத்துக்கு ஒரு தடவைனா எவ்வளோ அமௌண்ட்டு ஒரு நாளைக்கு எடுத்து வைக்கணும் அப்படின்றத பார்க்கலாம்.
மூணு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு கிராம் தங்கம் வாங்க நம்ம எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஒரு கிராம் தங்கம் ஒம்பதாயிரம் ரூபாய் நான் ரவுண்டாக போட்டிருக்கேன். எட்டாயிரத்தி ஐநூற்றி பத்து ரூபா ப்ளஸ் டூ பர்சன்டேஜ் வந்து வேஸ்டேஜு, த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாத்தையும் ஆட் பண்ணி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தோரு ரூபா வருது. நான் வந்து ரவுண்டாக ஒம்பதாயிரம் ரூபாய் பண்ணியிருக்கேன். இந்த ஒம்பதாயிரம் ரூபாவை நம்ம மூணு மாதத்தில் சேவ் பண்ண போகிறோம். மூணு மாதத்தில் சேவ் பண்ணோன்னா ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ அமௌண்ட் எடுத்து வைக்கணும்னா நூறுரூபா எடுத்து வைக்கணும். நூறுரூபாவை தினமும் நம்ம எடுத்து வைக்கணும். நூறுரூபா எடுத்து வைக்கும் பொழுது நம்மளால் மூணு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு கிராம் தங்கம் வாங்க முடியும். நம்ம ஆட்டோ ஓட்டுறவங்களா இருப்போம், பூ விற்கிறவங்களா இருப்போம், நார்மலாக வந்து தினம் தினம் நம்ம சேல்ரி வாங்கிக்கிட்டு வரவங்களா இருப்போம். அப்படி இருக்கவங்க கூட இது மாதிரி நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் நூறுரூபாய் எடுத்து வைக்கும் பொழுது மூணு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு கிராம் தங்கத்தை உங்களால் வாங்க முடியும். இப்போல்லாம் இந்த நூறுரூபா கூட தங்கம் வாங்க முடியும். நிறைய நடுத்தர மக்கள் கூட வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படின்னா தங்கமயில், போத்தீஸ் ஸ்வர்ணமகால், டிஜிகோல்டு ஆப்பெல்லாம் வந்துடுச்சு. இந்த டிஜிகோல்டு ஆப்பில் நீங்கள் வந்து தினம் தினம் நூறு நூறுரூபாவாக போட்டுக்கிட்டே வரும் பொழுது மூணு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு கிராம் தங்கம் ப்ளஸ் வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வந்து இன்ட்ரெஸ்ட்டும் அவங்க கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்மளால் முடியாதுன்னு சொல்லாமல் ட்ரை பண்ணலாம். இது மாதிரி நம்ம ஒரு கிராம் அரை கிராம் சேவ் பண்ணுற அமௌண்ட்டு நம்மளுடைய எமர்ஜென்சி டைமில் நம்மளுக்கு உதவியாக இருக்கும். நம்மளுக்கு திடீர்னு பணம் வேணும்னாலும் இந்த நகையை எடுத்துகிட்டு போய் அடகு கடையில் கூட வச்சிடலாம், அல்லது வந்து விற்றுட்டு கூட நம்ம செலவுகளுக்கு அந்த பணத்தை வாங்கிக்க முடியும். நம்ம நூறுரூபா தானே இதை என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக இல்லாமல் நூறுரூபாவை நம்ம ப்ராப்பராக சேவ் பண்ணும் பொழுது ஒரு கிராம் தங்கம் வாங்க முடியும் மூணு மாதத்துக்கு ஒரு முறை. ஐம்பது ரூபாவை நீங்கள் வந்து தினமும் சேவ் பண்ணும் பொழுது மூணு மாதத்துக்கு ஒரு தடவை அரை கிராம் தங்கம் வாங்க முடியும். இது மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணும் பொழுது தங்கம் வந்து நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத சவரனாக மாறத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.